அண்ணா கிட்ட ஏற்கனவே ஒரு மாடு எடுத்திருக்கீங்களா?
எடுத்துக்கிறேங்கண்ணா.
எவ்வளோ நாள் ஆச்சுன்னா இதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போகிறது?
நான் எடுத்து போய் 3 மாதம் ஆச்சுங்கண்ணா.
3 மாதம் ஆச்சு.
3 மாதம் ஆச்சுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அது வந்து எப்படி இருக்கு மாடு இப்போ?
நான் நல்லா ப்ரீடாக எடுத்து கொடுத்தாங்கண்ணா.
ம்
சுழி சுத்தம் பார்த்து எல்லாம் திருப்தி எடுத்து கொடுத்தாருங்க. மடி காம்பு எல்லாமே செக் பண்ணி கொடுத்தாருங்க.
ம்
20 லிட்டர் கறக்குன்னு சொல்லி எதிர்பார்த்து கொடுத்தாங்க.
ம்
அங்கே 25 லிட்டர் கறக்குதுங்கண்ணா.
25 கறந்துட்டு இருக்கு.
25 கறந்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
ஓகே, 20 சொல்லி 25 கறந்துட்டு இருக்கு.
25 கறந்துட்டு இருக்கிறேனுங்க.
கரை வேலைக்கு 10 கறந்தா போதும்னு சொன்னேன்.
ம்
சரி, அதுக்கு தானே எடுத்து கொடுத்துருக்காரு.
இந்த பால் பாருங்கண்ணா, காம்படிச்சுக்குன்னு பாத்துங்க. பார்த்துட்டுங்கண்ணா. நான் இங்கே சொரவில் இருக்குதுண்ணா.
ஸோ இப்போ காம்பு அடிச்சு இங்கேயே செக் பண்ணிடுவீங்களா?
ஆமா, இங்கே ஒரு பக்கம் வந்து பூசை அதிகமாக கொடுத்துருக்காரு.
ம் ஓகே.
சொரவு இருக்குது, நீர் அடிச்சிருக்கோம், அது குறைஞ்சிருங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சக்தி.
இன்னைக்கு வந்து எந்த சந்தையில் மாடு எடுத்திருக்கீங்க?
இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைங்க.
ஓகே, இப்போ வந்து எத்தனை மாடு எடுத்திருக்கீங்கண்ணா?
இன்னைக்கு ஒரு மீடியமாக தான் மாடு எடுத்தாங்கண்ணா.
ம் ஓகே.
ஃபர்ஸ்ட் ஒரு 5 மாடு எடுத்திருக்கேங்கண்ணா. 5மே டாப் கிளாஸ் மாடுங்கண்ணா. நம்ம கிட்ட வந்தவங்க எல்லாமே ஒரு 5 தெளிவான மாட்டுக்கு வந்தாங்க. அதனால தெளிவாக பார்த்து எடுத்திருக்குதுங்க.
எந்த ஊரில் வந்துருக்காங்கண்ணா?
இன்னைக்கு ஒரு பொள்ளாச்சிலேருந்து வந்திருந்தாங்கண்ணா.
ஓகே.
ஆல்ரெடி நம்ம கிட்ட எடுத்துட்டு போன கஸ்டமர் தான்.
ம்
2 உளுந்தூர்பேட்டைங்கண்ணா, இன்னொன்று நாமக்கல்லுங்க, இன்னொன்று இங்கே நமக்கு தருமபுரி தொப்பூருங்கண்ணா.
ஓகே ஓகே. இன்னைக்கு இந்த வாரம் வந்து எப்படி இருக்கு மாடு வரத்து?
இந்த மாடு வரத்தெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக அதிகமாக இருக்குதுங்க. காலையில் நம்ம எடுத்தோம், நேரத்தில் எடுத்துட்டோம். இது எடுத்துலாம் ஒரு 4 மணிக்கு முடிச்சிட்டுங்க.
ம்
4 மணிக்கு 4:30க்குள்ளே முடிச்சிட்டோம்.
ஓகே
அதனால வந்த மாடு நம்ம தெளிவாக பார்த்து எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் மாடு வரத்து அதிகமாக தான் இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி எடுக்கலாங்க. உங்களுக்கு தெளிவாக பார்த்து எடுத்துக்கணும். நம்ம கஸ்டமர் கம்மி தான். வந்தவங்களுக்கு ஒரு கஸ்டமர் கூட எடுக்காம போலங்க. வந்த கஸ்டமருக்கு எல்லாமே எடுத்தாச்சுங்க.
ஓகே. விலைக்கு இருந்துச்சா?
விலைக்கெல்லாம் பரவாயில்லைங்க. இன்னைக்கு விலைக்கு பரவாயில்லைங்க.
ஓகே ஓகேண்ணா.
நேரத்தில் எடுத்த விலைக்கு விலைக்கெல்லாம் பரவாயில்லைங்க.
இல்லை வந்து என்ன கறவையில் எடுத்து கொடுத்துருக்கீங்க?
எல்லாமே 20 லிட்டர்ஸ் எபோ தானே. இன்னைக்கு வந்தது எல்லாமே 20 லிட்டர்ஸ் எபோ தான்.
20 லிட்டர்ஸ். ம் நான் இந்த மாடு பல்லு பல்லு 4 பல்லுங்க.
அதேமாதிரி 25 எடுத்திருக்கோம். 1-2 கூடும் குறையும் நாங்கள் பராமரிக்கிறத பொறுத்து. ஆனால் எல்லாமே பராமரிக்க தெரிஞ்சவங்களா வந்திருக்காங்க.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்கண்ணா. ம்
நமக்கு ரிட்டர்ன் கஸ்டமர் வந்திருக்காங்க. அதனால நமக்கு பயம் இல்லைங்க. ரெண்டுமே 20 லிட்டர்ஸ் எபோ தான். ஒரு மாடு மட்டும் ஒரு 15 லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஒன்று மட்டும் 15.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி. இந்த சந்தை வந்து என்னைக்கு நடைபெறும், எப்போ வரணும்?
இன்னைக்கு இந்த சந்தை பார்த்தோன்னா வியாழக்கிழமை காலையில ஒரு <clears throat> 3 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் இருக்குங்க.
ம்
ஒரு 3 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ள வந்தோம்னா தெளிவான மாடை பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அந்த மாதிரி எல்லாம் எடுத்து முடிச்சிட்டீங்க.
எடுத்துக்கலாங்கண்ணா. நேரத்தில் வரப்ப என்னன்னா நமக்கு வந்து பார்த்தோன்னா மாடு இறங்குறப்ப நமக்கு பட்ஜெட்லேயே இருக்கும்.
ம்
ரெண்டாவது கொஞ்சம் தெளிவான பொருளும் இருக்கும்.
ம்
நம்மளே மாதிரி ஒரு 100 பேர் 1000 பேர் உள்ள வராங்க. அவங்களுக்கு பிடிச்சவங்க ஒரு 1000 500 பார்க்க மாட்டாங்க, எடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க.
ம்
நம்ம நேரத்தில் வந்தால் கொஞ்சம் 1000 2000 வித்தியாசம் பார்க்காம பொருள் தெளிவான பொருளை பார்த்து எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த சந்தையில் வந்து என்ன கறவையிலேருந்து எடுக்கலாம் நாங்கள்
இந்த சந்தையில 2 நேரம் சேர்ந்து ஒரு 10 லிட்டர்லேருந்து 2 நேரம் சேர்ந்து ஒரு 30 லிட்டர் வரைக்கும் எடுக்கலாங்கண்ணா.
30 லிட்டர் வரைக்கும்.
ஆமாம் ஆமாங்க.
ஸோ இதெல்லாம் வந்து கொம்பா போடி என்ன எடுத்துருக்கிறதுல இப்போ
இல்லை எல்லாமே கொம்பு டைப்பு, ஒரே ஒரு போடி டைப்பு தானே.
ஒரே ஒன்று போடி எடுத்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். கொம்பு டைப்புன்னு என்ன ரீசன்னா அவங்க வெயிலுக்கு மழைக்கு தாங்குற மாதிரி, ஃபேட்டஸ்ன்னு போகிற மாதிரி, கொஞ்சம் பராமரிக்கிறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கிற மாதிரி.
ம்
அது இல்லாமல் அவங்க ஏரியாமே கொஞ்சம் கொம்பு தான் லைக் பண்ணுவாங்க.
ம்
போடி வந்து நம்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி, இந்த சேலம், அதே மாதிரி பொள்ளாச்சி சைடு லைக் பண்ணுவாங்க. அப்புறம் கர்நாடகா லைக் பண்ணுவாங்க.
ம்
உளுந்தூர்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் எல்லாமே கொஞ்சம் கொம்பு தான் லைக் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த தூங்கி எழுந்து பார்த்தோம்னா அந்த மூஞ்சி லட்சணமாக இருக்கிறத அவங்க விரும்புவாங்க.
ம்
கொம்பும் போடி ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
போடி மாடு யார் லைக் பண்ணுறாங்கன்னா ஒரு 20 மாடு ஃப்ரீயாக விட்டா கூட அது அப்படியே அனிமல் கூட அப்படியே 20 அப்படியே ஜாயிண்ட் ஆகி மேய்ஞ்சிட்டு இருக்கும். ஆனால் அந்த 20 மாட்டில் ஒரு 2 கொம்பு மாடு விட்டோம்னா கூட அந்த 20 மாடை அட்டாக் பண்ணும்.
ம்.
அட்டாக் பண்ணக்குள்ள என்ன பண்ணால் மாடு காயாகும், அந்த வயிற்றுல போய் இடிக்கும், மடியில போய் இடிச்சு எல்லாத்தையும் காயப்படுத்தும்.
ஆ.
அதே மாதிரி ஆள் பிடிக்கிறப்ப இடிச்சாலும் கொஞ்சம் காயப்படுத்த உண்டாகும். அதனால தான் அதுக்காக தான் அந்த கொம்பு மாடை லைக் பண்றதில்ல அவங்க.
Okay okay.
எல்லாமே ஃப்ரீ மெயின்டெனன்ஸாக விடுவாங்க அந்த கர்நாடகா சைடு எல்லாமே.
ஆ.
அதாவது ஒரு 20 மாடு 30 மாடு சேர்ந்து ஒரு ஃபார்மில் விடுவாங்க. அதனால வந்து அவங்க போடி லைக் பண்ணுவாங்க. எப்பயுமே ஃப்ரீயாக விடுற மாடு வந்து ஒரு 25 லிட்டர்ஸ் எபோ இருக்கிற மாடு வந்து ஃப்ரீயாக விட்டா மட்டும்தான் கறக்கும். கட்டி வைக்கிற மாடு 25 லிட்டர் கறக்காது.
இப்போ வந்து எல்லாம் வந்து வண்டி எல்லாம் எப்படிண்ணா இந்த சந்தையில்?
வண்டியெல்லாம் பிரச்சனை இல்லை, நம்ம எல்லா சைடும் வண்டி போயிட்டு இருக்குதுங்க. நான் உங்களுக்கு எல்லாமே ஜாயிண்ட்டு தான் போட்டு விட்றேங்கண்ணா.
ம். ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஜாயிண்ட் வாடகை தான் ஏற்றி விட்றேங்க. நம்ம ஆல்ரெடி அண்ணா நம்மக்கிட்ட வந்து எடுத்தவர் தான்.
ம்.
நீங்களே அவர்கிட்ட பேசலாங்க. இன்னைக்கு வந்தது நல்லா ஜெர்மன் பிரீடுங்கண்ணா.
ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாட்டை பற்றி சொல்லிடுங்க.
ஏன் பார்த்துங்கண்ணா, ஜெர்மன் பிரீடுங்க.
ஓகே.
இப்போ ரெண்டாவது லாக்டேஷன் இருக்குன்னா ஒரு 25 லிட்டர்ஸ் எதிர்பார்க்கலாங்கண்ணா. உங்களுக்கு வந்து மாட்டில் எல்லாமே தப்பு இல்லைங்கண்ணா. நல்லா மூஞ்சி டைப்பு, மொட்டை டைப்பு, நல்லா உங்களுக்கு டெர்மினேட் பிரீடு. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நல்லா காம்பு இடைவெளி இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த மாட்டில் குறைன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்கண்ணா.
இப்போ வந்து எத்தனை லாக்டேஷன் சொன்னீங்க?
ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
சுழியெல்லாம் பார்த்து எடுத்து கொடுத்தீங்களா?
சுழிலாம் பார்த்தாச்சுங்கண்ணா.
ஸோ அவங்க கேட்டது சுழியெல்லாம் கேட்டாங்களா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு சுழி தான் கரெக்டாக தெளிவாக பார்த்து எடுத்துட்டேங்க.
ஸோ சண்டை சுழி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த மாதிரிலாம் எடுக்கணும்னா நம்ம வந்து எத்தனை லாக்டேஷனும் வைக்கலாம் நம்ம வீட்டுக்கிட்ட?
இந்த மாதிரி லாக்டேஷன் நம்ம ஒரு 4 லாக்டேஷன் வச்சுக்கிறது சேஃபாக இருக்குங்க. ஏன்னா ஒரு ஹை மில்க் வரப்ப ஒரு 5 கன்று தான் சேஃபுங்க.
ம். ம்.
பால் அதிகமாக கறக்க கறக்க மாட்டுக்கு உண்டான பிரச்சனையும் வரும். அதில் இல்லாமல் நம்ம சந்திக்க தயாராக இருக்கணும்.
ம்.
அதெல்லாம் தெரிஞ்சாதான் இந்த மாதிரி நம்ம ஹை மில்கில் எடுக்கணும். ஒரு 5 கன்று சேஃபாக பார்க்கலாங்கண்ணா. ஒரு 10 கண்ணுக்கு பராமரிச்சா இதை பார்க்கலாங்க. ஒரு 5 கண்ணுக்கு பயம் இல்லாமல் பார்க்கலாங்க.
ம். Okay okay. இன்னும் எவ்வளோ நாள் டைம் இருக்குது?
இன்னும் உங்களுக்கு ஒரு 10-15 நாள் டைம் இருக்குதுங்கண்ணா. 10 நாள் 15 நாள் ஈத்து மாடுங்க. ஒரு 4 நாளில் கூட மடி வச்சு போட்டுக்குங்கண்ணா.
எவ்வளோ கறக்கணும் கறவையெல்லாம்?
ஒரு 25 லிட்டர்ஸ் கறக்குங்கண்ணா.
25.
25 லிட்டர்ஸ் கறக்கும். 20க்கு எபோ தான், 20க்கு மேலே தாங்க.
இதுக்கு முன்னே எடுத்துகிட்டு போயிருக்காங்க இவங்க.
இதுக்கு முன்னே அண்ணா எடுத்துகிட்டு போயிருக்காரு. நீங்கள் அதே ரிவ்யூ கேட்கலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஓகே
அண்ணா வந்து பணம் பார்க்க மாட்டார். தெளிவாக இருந்தால் மட்டும்தான் எடுப்பார். அவருக்கு பிடிச்சா மட்டும்தான் எடுப்பார்.
ஓகேண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
எந்த ஊரில் வந்திருக்கீங்கண்ணா நீங்கள்?
நான் பொள்ளாச்சியிலேருந்து வர்றேங்கண்ணா.
பொள்ளாச்சியிலேருந்து. அண்ணா கிட்ட ஏற்கனவே ஒரு மாடு எடுத்துருக்கீங்களா?
ஆ எடுத்துக்கிறேங்கண்ணா.
எவ்வளோ நாள் ஆச்சுன்னா இதுக்கு முன்னே எடுத்துகிட்டு போங்க?
நான் எடுத்து போய் 3 மாதம் ஆச்சுங்கண்ணா.
3 மாதம் ஆச்சு.
3 மாதம் ஆச்சுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அது வந்து எப்படி இருக்குது மாடு இப்போ?
நான் நல்லா ப்ரீடாக எடுத்து கொடுத்தாங்கண்ணா. சுடி சுத்தம் பார்த்து எல்லாம் திருப்தி எடுத்து கொடுத்தாருங்க.
ம்.
மடி காம்பு எல்லாமே செக் பண்ணி கொடுத்தாருங்க.
ம்.
20 லிட்டர் கறக்குன்னு சொல்லி எதிர்பார்த்து கொடுத்தாங்க.
ம்.
அங்கே 25 லிட்டர் கறக்குதுங்கண்ணா.
25 கறந்துட்டு இருக்கு.
25 கறந்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
ஓகே, 20 சொல்லி 25 கறந்துட்டு இருக்கு.
25 கறந்துட்டு இருக்கிறேனுங்க.
Okay okay. எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணா நம்ம வீட்டில்?
அண்ணா 6 மாடு இருக்குதுங்கண்ணா.
6 மாடு வச்சிருக்கீங்க. எல்லாம் வந்து ஹெச்எப்ங்களா ஜெர்சிங்களா?
ஆமாம், எல்லாமே ஹெச்எப்புங்கண்ணா.
எல்லாமே எத்தனை ஹெச்எப் எடுத்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா,
Okay okay. So இப்போ வந்து ஒரு மாடு எடுத்துருக்கீங்க.
எடுத்துக்கிறேங்கண்ணா.
Okay okay. எப்படி எடுத்து கொடுக்குறேண்ணா அண்ணா?
ஆனால் திருப்தியை பார்த்து எடுத்துக்கிறோம். நம்மளுக்கு எங்களுடைய விருப்பத்துக்கு என்னுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிங்க நம்ம சொல்லிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்குறாருங்கண்ணா.
ம். ஸோ நீங்கள் வந்து ஒரு விலை சொன்னீங்களா இந்த விலைக்கு வேணும்னுட்டு?
நான் சொன்னேங்கண்ணா.
ஸோ அந்த விலைக்கு எடுத்து கொடுத்தாங்களா?
அந்த விலைக்கு எடுத்து கொடுக்குறாருண்ணா.
ஓகே.
அதுலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணியே எடுத்து கொடுத்தாருங்க.
ஸோ அதோட கம்மியாக எடுத்து கொடுத்தாங்க.
கம்மி பண்ணி தான் எடுத்து கொடுத்துக்கிறாருங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
நம்மளது வந்து ஃபார்ம் டைப்பா இல்லை எப்படின்னா?
மினி ஃபார்ம் டைட்டுங்கண்ணா.
Mini farm type தான்.
mini form
Okay okay. எல்லாமே வந்து நம்ம ஃபார்மில் வந்து என்ன கறவையிலேருந்து இருக்குண்ணா நம்மளுது?
எல்லாமே 25 20க்கு மேலே தானுங்கண்ணா.
20க்கு மேலே தான்.
20க்கு மேலே தான் வச்சுருக்கிறேங்கண்ணா நான்.
Okay okay.
ஆமாங்க.
ஸோ அண்ணன் எடுத்துக்கூட 25 கறந்துட்டு இருக்கு.
25 கறந்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
சரி சரிண்ணா. இப்போ வந்து இதே வந்து எவ்வளோ கறவை சொல்லியிருக்காங்க?
இது இப்போ 20 லிட்டர் சொல்லியிருக்கிறாங்கண்ணா.
ம்.
நான் அதனால் திருப்தி எடுத்துருக்குறேங்கண்ணா.
ஓகே, 20 லிட்டர் சொல்லியிருக்காங்க, அதுக்கு மேலேயும் கறக்கலாம்.
அதுக்கு மேலே கறக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்கண்ணா.
ம்.
அதனால் திருப்தி எடுத்துருக்குறேங்க.
எவ்வளோ நேரத்துக்கு வந்தீங்களா இங்கே?
அண்ணா நைட்டு 1:30 மணிக்கு வந்துட்டேங்கண்ணா.
நைட்டு 1:30க்கெல்லாம் வந்துட்டீங்க.
1:30 மணிக்கு வந்துட்டேங்க. அண்ணா 3 மணிக்கு வர சொன்னாங்க.
சரி. ம்.
அப்புறம் நாங்கள் முன்னாடியே வந்துட்டோங்க, அட்வான்ஸாக வந்துட்டோங்க.
அட்வான்ஸே வந்துட்டீங்க. சரி சரி அண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஸோ வண்டியெல்லாம் நம்ம ஊருக்குண்ணா எப்படின்னா?
அண்ணனே எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்கண்ணா.
சரி, எல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ண.
அப்புறம் பண்ண எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாருங்க.
சரி சரி அண்ணா. ஸோ நம்ம வந்து 20 லிட்டர் 25 லிட்டர் கறவை கறந்துட்டீங்க. அப்படி வந்து என்ன தீவனம் கொடுத்துட்டு இருக்கீங்க நீங்கள்?
அண்ணா தீவனம் வந்து பருத்திக்கட்டை புண்ணாக்குங்க, மக்காணி மாவு, ஃபீடுங்க, அதுபோக வேஸ்ட்டு பஞ்சுங்க, பருத்தி கொட்டைங்க.
ம். மக்காணி மாவு. ஓகே. ஆ, பருத்து கொட்டைங்க.
பருத்தி கொட்டைங்க.
ஸோ எவ்வளோ கொடுப்பீங்க ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ கொடுப்பீங்க?
ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் பார்க்கும்போது எல்லாமே ஒரு 3 3 6 கிலோ வந்துருங்கண்ணா.
ஸோ ரெண்டு வேளைக்கு சேர்த்து 6 கிலோ.
ரெண்டு வேளைக்கு சேர்த்து ஒரு 6 கிலோ வந்துருங்க.
6 கிலோ தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆமாம். அதுவாக பச்சை தீவனம் நிறைய இருக்குங்கண்ணா, மலை மேலே இருக்குங்க.
ம். Okay okay. So ரெண்டு டைம் தான் வைப்பீங்களா நீங்கள்?
2 டைம் வைப்போங்கண்ணா.
ரெண்டு டைம்
2 டைம் வைப்போங்க.
பில்லட்டு மட்டும் 6 கிலோ கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
பில்லட்டு மட்டும் 6 கிலோ
ஆமாம், பஞ்செல்லாம் சேர்த்து எக்ஸ்ட்ரா வரும்.
6 கிலோ
எக்ஸ்ட்ரா வருமா?
அதெல்லாம் எக்ஸ்ட்ரா வருங்க.
மக்காச்சோளம் பில்லட்டை மட்டும் சொல்லிட்டு இருக்கேன்.
ம். ஸோ எக்ஸ்ட்ராவே வரும் ஓகே ஓகே ஓகேண்ணா.
எக்ஸ்ட்ரா வருங்கண்ணா.
உங்கள் பேருண்ணா?
துரைசாமிங்கண்ணா.
நீங்கள் மட்டும் தான் வந்திருந்தீங்களா இல்லை
இல்லை, நானும் என்னுடைய சன்னு வந்துக்கிறாங்க, சேதுராமன் வந்துக்கிறாங்க, 2 பேரும் வந்துக்கிறாங்கண்ணா.
ரெண்டு பேர் வந்திருந்தீங்களா? நம்ம வந்து இதுதான் இப்போ தொழிலா இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்கிறோம்? அடிஷ்னலாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இதுவும் பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை பிஸ்னஸ் இருக்குங்கண்ணா. இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ இது லாப வயசு இருக்கா மாட்டு பண்ணால் நமக்கு?
கண்டிப்பாக இருக்குண்ணா, கண்டிப்பாக இருக்குண்ணா, கண்டிப்பாக இருக்குண்ணா.
இல்லை, கண்டிப்பாக இருக்கா. சரி ஓகேண்ணா, நன்றிண்ணா, தேங்க்யூண்ணா.
Thank you, thank you, thank you.
நான் இந்த மாடு பல்லு?
அண்ணா இந்த பல் 4 பல்லுங்க.
ஓகே.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்கண்ணா. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மாடு. அதாவது ஒரு ஜெர்சி எடுக்கிறதோட இந்த மாதிரி ஒரு ஹெச்எஃப் எடுத்தோம்னா ஒரு 5 மாதம் கறவைன்றதோட ஒரு 10 மாதம் கறவையும் கறக்கலாம். உங்களுக்கு ஒரு ஃபேட்டஸ்னா இருக்கு. இந்த மாதிரி கொம்பு டைப்ல எடுக்கிறப்ப உங்களுக்கு பார்த்தோன்னா ஒரு தலசங்கிடி தாங்கண்ணா.
ம்.
ஒரு மினிமம் பார்த்தோன்னா ஒரு 3 வயசு தான் அவங்க இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ கறக்கணும் கறவை? ம்.
நம்ம சொல்லி கொடுக்குறது ஒரு 16 லிட்டர் 17 லிட்டர் கறக்குங்கண்ணா.
16.
17 லிட்டர் கறக்கும். அவர் ஐயா அச்சே கறக்குங்க.
ம்.
நம்ம சொல்றது ஒரு 16 லிட்டர் மினிமம் ஒரு 15 கிலோ குறையாதுங்க.
ஓகே ஓகேண்ணா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
எந்த ஊரில் வந்திருக்கீங்க நீங்கள்?
நான் தொப்பூர்லேருந்து வந்திருக்கேண்ணா, மேலே நல்லம்பள்ளி.
ஓகே. இப்போ வந்து ஒரு மாடு எடுத்திருக்கீங்களா நீங்கள்?
ஆமாண்ணா.
என்ன கறவையில் கேட்டீங்கண்ணா நீங்கள்?
நான் வந்து ஒரு 16 15க்குள்ளே தான் கேட்டேன்.
16 15.
ஆ.
ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டாக இல்லை மாடு வச்சுருக்கோமா?
இல்லை, ஆல்ரெடி நம்ம வீட்டில் ஒன்று இன்னொரு இருக்குண்ணா, ஹெச்எப் இருக்குது.
ம். ஓகே ஓகேண்ணா.
ம்.
ஸோ எப்படி எடுத்து கொடுத்தாங்க? விலைக்கு எடுத்து கொடுத்தாங்களா?
ஆ ஓகேண்ணா, பிடிச்சிருக்கு, மாடு பிடிச்சிருக்கு.
ம்.
ஆ.
எவ்வளோ நேரத்தில் வந்தீங்கண்ணா நீங்கள்?
நான் ஒரு 2:30 மணிக்கு வந்தேண்ணா நைட்டு. ஆ ஆ ஆ எடுத்துருக்கேன்.
2:30 மணிக்கு வந்தீங்க. இப்போ ஒரு மாடு எடுத்திருக்கீங்க. ஓகே ஓகே. கொஞ்சம் ம்.
ஸோ நம்மக்கிட்ட அமௌண்ட்டு கம்மியாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு.
ஸோ விலைக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ.
ஓகே ஓகேண்ணா.
ஸோ ரெண்டு மாடு வச்சிருக்கீங்க. வீட்டில் ஒன்று, இது ஒன்று, ரெண்டு மாடு வச்சிருக்கீங்க.
ஆ ஆமாண்ணா. அது இல்லாமல் ஜெர்சி ஒன்று இருக்குது, அது ஒரு 5 லிட்டர் அந்த மாதிரி வீட்டில் கறந்துருக்கு.
ம். ஓகே ஓகே.
ம்.
சும்மா வீட்டு தேவைக்கு வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆ
சரி சரி. இந்த மாடு தெளிவாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்குண்ணா.
செக் பண்ணி கொடுத்தாங்களா தெளிவா?
ஆ க்ளீனாக செக் பண்ணி.
சரி சரி. நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா?
ஆமாண்ணா, நான் மட்டும் வாங்கினேன். உங்கள் தான் அண்ணா அரேஞ்ச் பண்ணி தரேன்.
வண்டியெல்லாம் நம்ம ஊருக்குன்னா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு.
ஆ கேசவன்.
சரி சார். நான் உங்கள் பேர்? ஓகே. நான் இந்த ரெண்டு மாடு வந்து எந்த ஊருக்கு போகுது?
நான் இது ரெண்டு மாடு வந்து உளுந்தூர் பேட்டைக்கு போகுதுங்கண்ணா.
ம்
இந்த ரெண்டு மாடு செலக்ட் பண்றது என்னுடைய விருப்பம் நல்லா இருக்குதுங்க. ஏன்னா இந்த மாதிரி ரெண்டு மாடு செலக்ட் பண்றது வந்து எப்பயுமே தரமையான நல்ல தரமான மாடுங்கண்ணா. ஒரு வந்து பிளாக் கூடுதல், இன்னொன்று வந்து ஒயிட் மெஜாரிட்டி. அந்த ஒயிட் மெஜாரிட்டிலையும் கொம்பு டைப்பு, மழைக்கு வெயிலுக்கு நல்லா தாங்குங்க.
ம்
இந்த பிளாக் கூடுதல் பார்த்தோன்னா இது மழைக்கு வெயிலுக்கு நல்லா தாங்கும். இது ஒரு 20 லிட்டர்ஸ் எதிர்பார்க்கலாம், இது 20 லிட்டர்ஸ் எதிர்பார்க்கலாம். இதோடைய அடர் டைப்பு மடியோட பொசிஷன் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து வெளி சைடு இருந்து வரலைங்கன்னா இங்கிருந்து வருதுங்க.
ம் ம்
இந்த தொப்புள் கிட்ட இருந்து இறங்கி வருதுங்க.
ம்
இது கொஞ்சம் வெளி சைடு இல்லைங்கன்னா உள் சைடு மட்டும் இருக்குது. அதாவது அரைச்ச முடின்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆனால் கண்ணு போகிறதுக்கு இன்னும் உங்களுக்கு ஒரு 20 நாள் இல்லை அட்லீஸ்ட் ஒரு மாதம் கூட டைம் இருக்குது. இருந்தாலும் நல்ல கறவை வந்து ஒரு 20 லிட்டர்ஸ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஃபேட்டஸ் நல்லா இருக்கும். அது இல்லாமல் இந்த ஒயிட் மெஜாரிட்டி கூடுதலாக இருக்கிறப்ப எப்பவுமே மழை வெயிலுக்கு தாங்காதுன்னுவாங்க. ஆனால் இந்த கொம்பு டைப் இருக்கிறதுனால மழைக்கு வெயிலுக்கு நல்லா தாங்குதுங்க.
ம் ஓகே.
அதே மொட்டை டைப்பு ஹைபிரிடாக இருந்தால் தாங்காதுங்க. ஆனால் இந்த மாதிரி ஒயிட் மெஜாரிட்டி கூடுதலாக இருக்கிற மாடு மட்டும்தான் எப்பயுமே மில்கில் அதிகமாக வருங்க.
இது வந்து ஃபார்ம் டைப்புக்கா வீட்டு தேவைக்கா?
நான் ரெண்டுமே வீட்டு தேவைக்கு தானா. ஆனால் ஒரு ஃபார்ம் டைப்புக்கு போடக்கூடிய மாடு கெப்பாசிட்டிங்க. ரெண்டுமே 20 20 லிட்டர், ரெண்டு மாடு சேர்ந்து 45 லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்கன்னா மழைக்கு வெயிலுக்கு மெயினாக தாங்குங்க.
ம்.
இது பாருங்க, நல்லா கொம்பு டைப்பு. இது ஒரு 22க்கு மேலே எதிர்பார்க்கலாங்கண்ணா. உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு 30 டேஸ்லேருந்து ஒரு 15 டேஸ் இருக்குதுங்க. நல்ல கருங்காம்பு, ஒன்றும் தப்பு இல்லைங்கன்னா பேக் பேஸு, அகலக்கட்டு, அடர் டைப் பாருங்க, இதுலேருந்து இறங்கி வருது. ஒன்றும் தெளிவான மாடுங்கண்ணா.
Okay okay. எத்தனை லாக்டேஷன் ரெண்டும்?
ரெண்டுமே ரெண்டாவது லாக்டேஷனுங்க. நம்ம பணம் இன்வெஸ்ட் பண்ணுறது தெளிவாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணுங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்ல போனோம்னா ஒரு 80,000 ரூபா ஒரு மாட்டுக்கு போடலான்னு வருவாங்க.
ம்
ஆனால் ஒரு 80,000லேயே அந்த மாடு அமைஞ்சிடலாம். ஆனால் அவங்க நினைச்சிக்க மாடு 90,000த்துல கூட இருக்கலாம். ஆனால் அந்த 80,000 ஈஸியாக போட்டுருவாங்க.
ம்
அந்த 10,000 போடுறப்ப கொஞ்சம் யோசனை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க பட்ஜெட் இருக்குமானது நான் சொல்லுவேன். அந்த 10,000ன்றது உங்களுக்கு 2% ஒரு 5% அமௌண்ட் தான்.
ம்
ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதே 80,000 தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம்னு வந்துட்டீங்க. ஆனால் நீங்கள் பிடிச்ச மாடு 90,000த்துல கூட இருந்திருக்கலாம்.
ம்
ஆனால் அந்த 10,000 பார்த்தோன்னா நீங்கள் அந்த இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்ல ஒரு 2-3% தான் இருக்கும். அதை இன்வெஸ்ட் பண்ணுறப்ப தான் அந்த மாடு வந்து தெளிவாக இருக்குங்க. அதை நான் கிட்ட விளக்கமாக சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுத்து கொடுப்பேன் எப்பவுமே.
ம்
அதே மாதிரி 80,000க்கு வந்தாலும் 80,000க்கு எடுத்து கொடுத்துருவேன்.
ம்
ஆனால் அவங்க 80,000க்கு எடுக்க வந்து 90,000 மாடு இருந்துட்டு அந்த மாடு தெளிவாக இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த 80,000 இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணிடுங்க.
ம்
அதுக்கப்புறம் ஒரு 2% 3% இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு நல்ல மாடாக இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு அப்படி சொல்லி தான் எடுத்து கொடுத்துருக்கேன். இப்போ அவங்களுக்கு புரியாது. அந்த மாடு கறக்கிறப்ப அவங்க 4 பேர்த்துக்கிட்ட சொல்லி நம்மளை கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படிதான் நம்மளுடைய செலெக்ஷன் எப்பவுமே நல்லா இருக்கும்.
ஓகே.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
எந்த ஊரில் வந்திருக்கீங்கண்ணா நீங்கள்?
உளுந்துப்பட்டு தான் வந்திருக்குண்ணா.
ஓகே, இதுதான் ஃபஸ்ட் டைம் எடுத்திருக்கீங்க.
ஆ, இங்கே வந்து எடுத்து இல்லை, மாடு இருக்குது.
நம்ம வீட்டுக்கிட்ட மாடு இருக்கா இல்லை இதுதான் ஃபஸ்ட் வாங்கிட்டு போகிறோம்?
மாடு நம்ம 4-5 மாடு இருக்கு போட்டு.
4-5 மாடு வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ 2 மாடு ஈரோட்டில் எடுத்திருக்கீங்க. ஓகே, எப்படி எடுத்து கொடுத்தாங்கண்ணா?
பரவாயில்ல. அண்ணா நான் சொன்ன ரேட்டுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுத்தாரு.
பரவாயில்லையா? சொன்ன ரேட்டுக்கு வாங்கி கொடுத்தாங்களா?
ஆமாம்.
சரி சரி. நான் என்ன கறவையில் கேட்டீங்கண்ணா நீங்கள்?
கரை வேலைக்கு 10 கறந்தா போதும்னு சொன்னேன். சரி, அதுக்கு தானே எடுத்து கொடுத்துருக்காரு.
ம். ஸோ வேலைக்கு 10, ஒரு மாடு ஒரு நாளைக்கு 20 லிட்டர்.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ உங்கள் நினச்ச வேலைக்கு இருந்துச்சாண்ணா மாடு?
ஆ, பரவாயில்ல.
ஓகே ஓகேண்ணா. எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா நீங்கள் இங்கே?
நாங்கள் இங்கே விடியாலம் 4 மணிக்கு வந்துட்டோம்.
4 மணிக்கெல்லாம் வந்துட்டீங்களா?
ஆமாம்.
சரி சரி அண்ணா. ஸோ நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா?
இல்லை, ரெண்டு பேரும் ரெண்டு கூட வந்துருக்கோம்.
2 பேர் வந்தீங்களா?
ரெண்டு பேரும்.
சரி சரி. நான் வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்களா இல்லை?
இல்லை இல்லை, நாங்கள் பஸ்ஸில் தான் வந்தோம்.
வண்டி
ம்.
திரும்பி அவர் அண்ணா பண்ணி தரனாரு.
அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க.
சரி சரி அண்ணா. ஸோ இதுக்கு வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிங்களா எல்லாம் மாட்டுக்குண்ணா?
வண்டி அரேஞ்ச் பண்ணிக்கலாம்ண்ணா. ரெண்டு மாடு நாளைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
ம்.
பார்த்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க.
சரி சரி அண்ணா.
வெயிலுக்கு அடாப்ஷன் வரும்போது பிளாக் கூடுதலாக இருக்கிற மாடு எப்பவுமே வெயிலுக்கு அடாப்ஷனாக இருங்க.
ம்
ஆனால் இந்த மாதிரி ஒயிட் மெஜாரிட்டி எடுக்கிறப்ப இந்த மாதிரி கொம்பு டைப்ல இது வந்து லோக்கல் மாடுங்க.
ம்.
இங்கே ஏரியாவுக்கு வெயிலுக்கு அடாப்ஷன் ஆனது. ரொம்ப டாப் ரேட் நம்மளுக்கு தெரியுங்க. இதுல கொஞ்சம் சிந்தி மிக்ஸ் ஆனதுங்க.
ஆ
அதனால வந்து ஒயிட் மெஜாரிட்டி வந்து வெயிலுக்கு தாங்காம ஒன்றும் இல்லைங்க. இந்த ஒரிஜினல் பிரீடு வந்து செட் ஆகாதுங்க.
ஆ.
ஒரிஜினல் பிரீடு இது கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து சிந்தி மிக்ஸ் ஆனதால பாருங்க அங்க சொல்லிருக்குதுங்க. சிந்தி மிக்ஸ் ஆனதால இந்த மாடு எப்படி பராமரிக்கிறோமோ அதே மாதிரி இந்த மாடு பராமரிச்சா போதுங்க. ஆனா பால் ஐ மில்க்ல இதுதான் வரும்னு எதிர்பார்ப்பேங்க. ஆனா இது ஈக்குவல் இதுவும் கரெக்டுங்க.
ம்
ஏன்னா இதோட கெப்பாசிட்டி அப்படி இருக்கு. நீங்க இதுக்கு மடி ஃபுல்லா வச்ச வரைக்கும் தெரியுது, இது மடி ஒன்றும் வைக்கலைங்க.
ம்.
இது வந்து அடர் ஷேப், மடி ஷேப் வந்து இப்படி தொப்புல இருந்து போகணும்.
ம்.
ஆனா ரெண்டு மாடு சேர்ந்து கண்டிப்பா ஒரு 45 லிட்டர் எதிர்பார்க்கலாங்க. ஒன்றும் தவறு இல்லைங்க. தெளிவான பொருள், மழைக்கு வெயிலுக்கு நல்லா தாங்க. அண்ணா கொண்டு போயிட்டு அவரே வருவாரு, அவர்கிட்ட சொல்லி அனுப்புவாரு.
ஓகே ஓகேண்ணா. ஸோ உங்களுக்கு 2 மாடு பிடிச்சிருக்காண்ணா?
ஆ, பிடிச்சிருக்கேன்.
ஓய்.
மாடு நல்லா வெயிட் ஹைட் வெயிட் இருக்குதுங்க.
ம்
அதனால எப்பயுமே மாடோட வெயிட் ஹைட் வெயிட் இருந்தால் மட்டும் தான் கறக்கும்.
ம்.
நாம திறமையா இருந்தா மட்டும்தான் ரன்னிங்ல ஓட முடியும். நாமளே வீக்கா இருந்தா எப்படி ரன்னிங்ல ஓட முடியும்? அந்த மாதிரி நமக்கு வந்து மாடுடைய பொருள் நல்லா இருக்குது, அதோடைய உடல் அமைப்பு, அதோடைய ஆரோக்கியம் எல்லாமே தெளிவா இருந்த மாடு மட்டும் தான் நம்ம செலக்ட் பண்ணி கொடுப்போங்க.